விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
Good morning good morning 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 morning.
இப்போ புதிய வர்த்தமானி அறிவித்தெல்லாம் வெளியாக இருக்கிறது.
கொஞ்சம் பொறுங்க, அதுக்கு முதல் சூரிய கொண்டாட்டம் சும்மா களை கட்டினது. நேற்று முழுக்க நாங்கள் ராத்திரி ரசித்தோம், மகிழ்ந்தோம், நிறைய வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடுகள்லாம் சாப்பிட்டோம்.
உம். ஆ, விதவிதமான சாப்பாடு.
இன்னைக்கு வந்து தம்பி இங்க வாடான்னு கூப்பிட்டாங்க. இங்க முன்னுக்கு சகோதரபாணியில அவனோட கிருவிலையெல்லாம் தேங்க்ஸ்டா அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
ஏன்னு கேட்டேன், என்னடா சாப்பாடு அப்படி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி டேஸ்டா இருந்ததா, வேற லெவலா இருந்ததா அண்ணா.
ம் ம்.
சே, பொங்கல் வேணுமா, வடை வேணுமா, கேசரி வேணுமா, ஒரு என்ன ஒரு அந்த அப்படி குடும்பி பேரி ஒன்று, அந்த வடிவேல்ற குடும்பி பேரி ஒன்று, அது என்னடா இப்ப மிளகறியெல்லாம் வச்சு சமோசாவா அப்படின்றது.
கேசரி வேணுமா? ஆ, ஆமா, சமோசா சமோசா சமோசா. ம்.
அதுக்கு அப்புறம் கடலை வேணுமா, முறுக்கு வேணுமா, கேக்கு நான் பெரிய ஒரு இடத்துல இருந்து வந்தது.
கேக் இருந்தது. ம் ம்
என்ன கேக் பட்டிகள் அது கழுது அடிச்சு கலக்கி விட்டீங்களா.
ம்.
இசை நிகழ்ச்சியின் சட்டப்படி என்ன சாரங்க பேண்ட் எல்லாருமே மெச்சினாங்களோ.
சட்டப்படி.
என்ன இது புதுசு இல்ல தான், அவையில நீ எங்கட மெகா பிளாஸ்ல மடிச்ச வேல் தானே, சும்மா ரதம் மாதிரி வாசிச்சாங்களாம்.
ம் ம்.
நேற்று கார்ல நீ ஏற்றி கொண்டு போற நேரம் பக்கத்துல இந்த அண்ணா சொல்றாரு, என்ன இது ஒரிஜினல் வேஷன் மாதிரியே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ. ஓ, ஒரிஜினல் வெர்ஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குண்டு.
ஓ, என்ன பாட்டுகளும் கலைஞர்கள் எல்லாம் ஆடி பாடி நல்லா வந்திருந்தாங்க.
அப்படி.
என்ன முன்னணி கலைஞர்கள், முதல் தர கலைஞர்கள்லாம் வந்திருந்தாங்க.
ம்
நேற்று தினம் சீனியர்ஸ் பாடகர்கள்லாம் வந்திருந்தாங்க.
ம்.
என்னன்னா எல்லாருக்கும் நன்றிகள் நானும் சொல்லத்தானே வேணும்.
அதுதான் அதுதான் அதுதான். ஓ, நான் ஒரு முறை அந்த ஒரு தடவை கேட்டு கொண்டிருக்கும் போது அந்த அலாலகண்டா அல அந்த பாடல் போய் கொண்டிருக்கு, சரியா?
ஓ ஓ ஓ ஓ நானும் தானே நான் காருங்களா
போய் ஓ அதான் அப்ப போட்டு போய் கொண்டிருக்கும் போது எனக்கு அந்த ஒரு நிமிஷம் இது வந்து ஒரு அஹ், ஒரு இசை நிகழ்ச்சியா நடந்து கொண்டிருக்கின்றதையே மறந்து ஒரிஜினலா பாட்டை கேட்டுட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் வந்துருது எனக்கு.
ஓ அதுதானே என்ன
ஒரிஜினலா பாட்டை கேட்டுட்டு இருக்கும்போது எங்க எம் எஸ் விஸ்வநாதன் வாய்ஸை காண இல்லையேன்னு தேடுறேன் நான்.
பரபரப்பு இல்லாம சும்மா வெடி மாதிரி சுமூத்தா போச்சு. என்னன்னா ஆ நேற்று சும்மா நல்ல சந்தோஷமா கொண்டாட்டங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது.
உம்.
பத்திரிகைகளையும் வந்தது. நான் சொன்னேன் தானே என்ன அந்த பத்திரிகையில நம்ம சொல்லும் போது சிரிப்பு தானே எனக்கு.
ம்.
வேற பத்திரிகையில அந்த படங்கள் வார நேரம் நேற்று எதிரும் சந்தோஷமா எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா சந்தோஷமா கொண்டாடி இருந்தீங்களே.
ம்.
என்ன இதுதான் என்ன சொல்றேன், அந்த ஒரே அணியா இருக்கணும்.
ஓ மேல ஓ மேல ம்
ஒரே அணியா பயணித்த சூரிய குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
எனக்கும் சந்தோஷம் அண்ணா. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு வந்துட்டு எலெக்ஷன் செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு நடக்க போதாம். என்ன வர்த்தமானி வழி வந்துட்டு
ஓம் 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 ஓம். ஓ, இருபத்தோராம் தேதியாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது செப்டம்பர் மாதத்தில்.
சூடு பிடிக்க போகுது. என்ன சூடு பிடிக்க எல்லாரும் நானும் இறங்க போறோம், நானும் இறங்க போறோம், நானும் இறங்க போறோம் உத்தியோகபூர்வம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
இந்த வீரகேசரி பேப்பர்ல வந்திருக்குண்ணா.
அதுதான் அதுதான் அதான். இப்ப வருகின்ற பதினைந்தாம் தேதியிலிருந்து வேட்பு மனுகளும் அஹ், கோரப்பட வருகின்றனவாம்.
ஆ
ஆகவே எல்லாம் தயார், கட்டுப்பணத்தை இன்றிலிருந்து செலுத்தலாமாம்.
ஆ எல்லாம் தயார்.
ஆகவே எல்லாம் தயார்.
என்னண்ணா சார் அறிவிச்சிருந்தீங்க.
இப்ப விசேட செய்திகள் மூலமாக நாங்கள் அறிவித்திருந்தோம்.
கேட்டா இந்த வீரேஸ்வரி பத்திரிகையில வந்த செய்தி வந்துட்டுது.
ம்
பிரதான தலைப்புச் செய்தி தேர்தல் திகதி இன்று அறிவிப்பாம், ஆணைக்குழுவினால் வர்த்தமானி வெளியிட ஏற்பாடு. அது வந்துட்டு வர்த்தமானி வர வர வந்துட்டா வர போகுதாண்டா
ஓ, அதாவது இப்படித்தானே இப்ப வர்த்தமானி வந்தது, அதான் விசேட செய்திகள் மூலமாக நாங்கள் அறிவித்தது.
வந்துடும். செப்டம்பர் இருபத்தொன்று என்னண்ணா?
பத்திரிகையில வந்தது என்றால் இன்று வரும் என்று சொல்லப்பட்டது.
ஆ நேற்றிரவு தானே பிரிண்டுக்கு போயிருக்கு.
அதாவது அதை அதை அண்டையில ஓ நேற்றில இருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க இன்று வரும் இன்று வரும் என்று.
ஆ
வந்துட்டது என்றதை நாங்கள் எங்களுடைய விசேட செய்திகள் மூலமாக அறிவித்து விட்டோம்.
சொல்லிட்டீங்க, முதல் தரவானிலே முந்திக் கொண்டு சொல்லிட்டீங்க.
ம்
ஜனாதிபதி வேட்பாளராக நானும் களமிறங்குவேன் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார் பொன்சேகா.
ம் ம்
அவர் இறங்க போறார் உத்தியோகபூர்வமா. அதே மாதிரி விஜயதாச ராஜபக்ச நானும் களத்துல குதிப்பேன் என்று அவரும் சொல்லியிருக்கிறார்.
அவர் மட்டுமல்ல.
அண்ணா உத்தியோகபூர்வமா அவரும் சொல்லியிருக்கிறார்.
ம்
பொதுஜன பெரமுனவை பிரித்து விட்டார் ரணில், நாமல் ராஜபக்ச காட்டம். இனி கட்சிகள் எல்லாம் உடைய போகுது.
ம்
ஒவ்வொரு பேராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்கெல்லாம் ஆதரவு வழங்க போறாங்க. கட்சி தாவல்கள் கட்சி தாவல்களுக்கு இனி குறைவு இருக்காது. பேரம் பேசப்படும், கோடிகள் புரளும்.
ம் அதுதான் அதுதான் அதுதான்.
அடேங்கப்பா, செப்டம்பர் இருபது மட்டும் பெறவிறப்பா தான் இருக்கும். இருபத்தொன்னு பெறவிறப்பு நான் சொல்றேன் என்னன்னா,
ம் ம் இப்படி நேற்று நீங்க சொன்னது போன்று நாமல் ராஜபக்ச அவர்கள் அந்த ரணில் விக்ரமசிங்க யார் யாரையெல்லாம் பிரித்தார் என்ற ஒரு பட்டியலை இட்டார்.
ஆ பாத்தீங்களா அண்ணா, நாட்டை சீரழித்த அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்துவோம் எதிர்கட்சி தலைவர் சபையில உறுதி எடுத்திருக்கிறார் சைத்தண்ணா.
ம் ம் ம்
அதே மாதிரி பட்டன் பன்னிரண்டு சட்டங்களுக்கு அப்பாற்பட்டது எதிர்கட்சி எம்பி இரான் கடும் விசனமாமண்ணா. இந்த சர்வதேச நாணய நிதியம் இருக்குத்தானே, சகல நிபந்தனைகளையும் சட்டமாக்க வேண்டிய தேவை கிடையாது.
ஓம் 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 ஓம். ம் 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 ம்
அதான் அவர் சொல்லியிருக்கிறார். பன்னெண்டு சட்டங்களுக்கு அப்பாற்பட்டதாம்.
ம்
ரணிலை ஆதரிக்காவிடின் கட்சி பிளவடைந்து விடுமாம் மகிந்த பசில் முன்னிலையில் பெரமுன எம்பிக்கள் தெரிவிப்பு.
ம்
பாத்தீங்களா, ரணிலை ஆதரிக்காவிடின் கட்சி பிளவடைந்து விடுமாம். ஏற்கனவே நாமல் சொல்லி போட்டார், பொதுஜன பெரமுனவே பிரித்து விட்டார் ரணில் என்று.
ம்
பாத்தீங்களோ? அதே மாதிரி என்ன நேற்றைய செய்தி இது, விக்ரமா கருணாரத்துல காலமானார் என்கிற செய்தி இன்றைக்கும் வந்திருக்கு. இதுல விஎஃப்எஸ் ஓ விஎஃப்எஸ் விவகாரம் விசா உடன்படிக்கையை சவாலுக்குட்படுத்தி சுமந்திரன் ரவுப் ஹக்கீம் சம்பிக்க மனு தாக்கலாம்.
ஓ, நல்ல ஒரு கல்விமான். ம் ம் ம்
பதில் பொலிஸ்மா அதிபர் நியமனம் ஆளும் எதிர்கட்சி சபையில தர்க்கமா.
ம் ம் ம்
அதே மாதிரி என்ன தங்கத்துரை குட்டிமணி ஆகியோரின் உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டுள்ளன? செல்வம் அடைக்கலநாதன் எம்பி சபையில கேள்வி கேட்டிருக்காருன்னா.
சரி, அடுத்து.
ரைட், தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்.
ம்
கருப்பு ஜூலையில் ஏழு நாட்களில் ஐயாயிரத்தி அறுநூற்று முப்பத்தி எட்டு தமிழர்கள் படுகொலை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பேர் காயம், நானூற்றி அறுபத்தி ஐந்து நானூற்றி அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயினர், அறுநூற்றி பதினஞ்சு பாலியல் வல்லுறவுகள், ரெண்டு லட்சத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்வு.
ம் ம்
ஸ்ரீதரன் புகைப்படம் போட்டு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது.
ம் ம்
ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, ஜேவிபி விடுதலை புலிகளை பிளவுபடுத்தியது போல் மொட்டு கட்சியையும் ரணில் பிளவுபடுத்தினார். அவருடன் பேச தயார், பொருத்தமின்றி செயற்பட்டால் அரசுடன் இருப்பது தொடர்பில் தீர்மானிப்போம் நாமல் ராஜபக்ச சொன்ன செய்தி வந்து கிடக்குது.
ம்
இதுலையும் கருப்பு ஜூலைக்கு விசாரணை தேவையாம். குட்டிமணி தங்கத்துரையின் உடல்கள் எங்கே? செல்வம் அடைக்கலான செய்தி இதிலேயும் வந்து கிடக்கிறது.
ம்
நாமலிட படம் போட்டு நாமல் எம்பியோட படம் போட்டு ஜனாதிபதி வேட்பாளர் வேறொருவர் என்பரா வேறொருவர் என்றால் பிரதமர் பதவியை கோருகிறார் நாமல்.
ம் ம்
பாத்தீங்களோ தம்பிக்கு இந்த வயசுலயே ஜனாதிபதி ஆகணும் பிரதமர் ஆகணும் என்ற ஆசை வந்து போட்டது என்னன்னா பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இனித்தானே ஆட்டம் ஆரம்பம்.
ம் ம். சரி.
ரணிலுக்கு ஆதரவாக இரு இடங்களில் சந்தித்த நாற்பத்தி எட்டு அரசு எம்பிக்களாம்.
ம் ம் ம்.
அடேங்கப்பா.
வெவ்வேறு இடங்கள்ல சந்தித்து கதைக்கிறாங்க.
ஓ, ரணிலுக்கு ஆதரவாக இரு இடங்களில் சந்தித்த நாற்பத்தெட்டு அரசு எம்பிக்கள் மொட்டு கட்சி எம்பிக்கள் தான்.
ஆ. ம் ம்
என்ன அதான் மட்டும் செம்மலை நீராவிய பிள்ளையார் பொங்கலை தடுக்க முயன்ற போலீசார் என்கிற செய்தி புகைப்படத்துடன் வந்து கிடக்குது. அதே மாதிரி பதில் போலீஸ் மா அதிபரை நியமிப்பதில் ஏன் தாமதம்? சபையில் கடும் சர்ச்சையாம்.
ம் ம். நீதிமன்றம் சொல்லிட்டு தானே இப்படி உத்தரவிட்ட பிறகும் கூட ஏன் இவ்வளவு தாமதம் என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கு.
ஆ, பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி ஆதரவா?
ம்
இதுவரை முடிவில்லை. சுமந்திரன் எம்பி என்னென்ன இதுவும் ஒரு முடிவில்லை, அவ இழுபறையில் கிடக்குது போல.
ம் ம்
அல்லது சுமந்திரன் எம்பிக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லையோ பொது வேட்பாளர் நிறுத்துறது?
ம் ம்.
அல்ல தன்னை நிறுத்த சொல்லி சொல்றாரோ தெரிய.
சரி, அடுத்தது.
அமைதியான தேர்தலுக்கு தேசபந்தால் இடையூறு ஹிருணிகா கூறுகிறார்.
ம் ம் ம்
அதே மாதிரி விக்ரமாவை தமிழர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், அவர் ஒரு மாமனிதர், சபையில் ஸ்ரீதரன் அஞ்சலி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குன்னா செப்டம்பர் பதினேழுக்கு பின் தேர்தலாம்.
ம் ம்
அது இதுக்கு முதல் வந்திருக்கு நான் ஃப்ரெண்டுக்கு.
ம்
அது விசேட வர்த்தமானி இன்றைய தேர்தல் தினம் அறிவிப்பு என்ற செய்தி தேர்தல் தினம் தினம் அறிவிச்சாச்சு.
ம் ம்.
அப்புறமா போலீஸ் மா அதிபர் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துவது யார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கும்.
சரி சரி சரி.
சரி என்ன நான் போட்டு வர போறேன். அதுக்கு முதல்ல நேற்று பிருந்தகநாட ஒரு வயசு குரல்ல ஒரு இதொண்டு போட்டீங்க செட் பண்ண தேவமெல்லாம் புல்லரிச்சுதண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்.
எனக்கு அதை சொல்லணும் மண்டே இருந்தான்.
ம்.
அது யாரு என்ன ஸ்கிரிப்ட் எழுதினது?
சரி, அது எல்லாம் முள்ளுக்கு எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க தான் எல்லாரும்.
எல்லாம் எழுதினது என்னன்னா அவ பாருங்களேன் அண்ணா, அழகா இருந்தது, மெருகூட்டி இருந்தீங்க, சூப்பர் அண்ணா.
ம்.
இல்லை சத்தம் போடாம பரபரப்பு இல்லாமல் ஒரு வேலையை செய்து முடிச்சு போட்டீங்களே என்ன?
ஆமாம், எல்லாம் ஒரு அணியாக இருந்து திரண்டு முயன்று நாங்கள் வென்று ஜெயிக்கிறோம்.
அதுதான் என்ன வென்று வென்று எடுத்து
சரி.
நிறைய பேர் Facebookல எல்லாம் போட்டிருக்கிறீங்க போல.
ஆஹா.
ஆனா அப்படி ஒன்றும் கிடையாது. என்னடா
சில பேர் சில பேர்.
சில பேர் இப்படி அடையாளம் தந்தவரே மறந்தாச்சு.
சரி,
தாங்கள் வானத்துல இருந்து ரெடியா குதிச்ச வேலையும் இப்ப இருக்கிறாங்கடா.
சரி சரி
சூரியன்ல இருந்து எல்லாம் பேர் எடுத்து போட்டு வாழ்த்தணும் வண்டியில நான் சொல்றேன் அண்ணா.
சரி. நன்றி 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 நன்றி.
சும்மா அப்படி இப்படின்னு இப்ப காய்ச்சி கட்டுறதாங்க நண்பர்கள்.
அடுத்தது போ, நெக்ஸ்ட். ஓகே
சரியடா, என்ன செய்கிறது என்னடா?
ஓகே.
மற்றது இன்னும் நான் நிறைய ரசிகர்கள் கூட்டங்களும் அப்படி வாழ்த்துக்களும் மத்துக்களும் இதுகளும் நேற்று எல்லாம் புள்ளாட்டு இருக்க இந்த சுப்பையாட வேற பிள்ளைகள் அவங்களும் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
ம் ம்.
Sooriyan என்ன போட்டி தானே, என்ன போட்டி தானே அப்படின்னு சோசியல் மீடியா மூலமா ரேடியோ மூலமா அந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்டு கலக்கி இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன பேசும் முறை இதாக போயிடுச்சு.
ம் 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 ம்.
பேசும் முறையில் முத்திரையெல்லாம் வெளியிட்டாங்க என்ன ரசிகர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
பாருங்கண்ணா, வேற எந்த ஒரு வானொலிக்கும் இப்படி ரசிகர் பட்டாளங்கள் இல்லை, ரசிகர் மன்றங்கள் இல்லைன்னு.
ம்.
சூரியனுக்கு நிகர் Sooriyan தான். சரி, அப்ப போட்டு வாருண்ணா, நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி.
பாய், டாட்டா. நாளைக்கு திங்கக்கிழமை எனக்கு சூரிய கொண்டாட்டத்தில் இது வெள்ளையும் பாருங்க.
திங்கட்கிழமை.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு வியாழன் வேற.
Okay, bye.
Bye, tata.
Paper படியன் போறா.